தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் 41வது ஸ்தலமான பிரசித்தி பெற்று பங்கஜவல்லி தாயார் சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி பெருமாளுக்கு திருமஞ்சனமும் மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. பங்கஜவல்லி தாயார் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு பெண்கள் மேள தாளங்கள் முழங்க சீர்வரிசை தட்டி எடுத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து பங்கஜவல்லி தாயார் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாணம் ஆகம முறைப்படி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவில் செயல் அலுவலர் விக்னேஷ், அறங்காவலர் குழு தலைவர் செந்தில், அறங்காவலர்கள் சதீஷ், சீதாலட்சுமி மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்து வழிபட்டனர். ஆஞ்சநேயருக்கு பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டாலும் இதுவரை மாம்பழ அலங்காரம் செய்யப்பட்டதில்லை. இந்த நிலையில் நாமக்கல்லைச் சேர்ந்த ரவிக்குமார் என்ற பக்தர் மாம்பழங்களை கொண்டு அலங்காரம் செய்ய முன்வந்தார். இதற்காக கொல்லிமலை அடிவாரம் காளப்ப நாயக்கன்பட்டி பகுதியில் விளைந்து நீல ரக மாம்பழ ரகத்தை சுமார் 500 கிலோ வாங்கி வந்தார். பின்னர் கோவில் பட்டாச்சாரியார்கள் பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை ஆஞ்சநேயரை அலங்காரம் செய்தனர். பின்னர் ஆஞ்சநேயர் மாம்பழ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் துளசி மற்றும் நறுமலர்கள் கொண்டு ஆஞ்சநேய பகவானுக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட பின் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முதன்முறையாக மாம்பழம் அலங்காரத்தில் காட்சியளித்த ஆஞ்சநேயரை நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் தரிசித்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயம் வடக்கிலிருந்து தெற்கே செல்லும் காவிரி கரை மீது அமைந்துள்ள இந்த ஸ்தலம் அசையா தீபம் மூலவர் முன்பு பக்தர்களுக்கு காட்சி தருவது சிறப்பு. தேவார வைப்பு ஸ்தலம். 1000 ஆண்டு முன் பழமையான சிவாலயத்தில் ஆனி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கோவில் வளாகம் முன்பு சிறப்பு யாக வேள்விகள் அமைக்கப்பட்டு பூர்ணாகதி நிறைவுற்று பின் இங்கு தனி சன்னதியில் உள்ள கால பைரவருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு பஞ்சதீப உபசரிப்பு ஆராதனைகளும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் இங்குள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பக்தர்கள் வெண்பூசணிக்காய் தீபமேற்றினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.